ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்பது தமிழ் மாதமான ஆடியில் வரும் பூர நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படும் உற்சவம். இது மகாலட்சுமியின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாக கொண்டாடப்படுது. அதனால் இதை ஆண்டாள் ஜெயந்தியும் ஆடிப்பூர விழாவும் சொல்கிறாங்க. பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவதற்கும் பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாக இந்த ஆடிப்பூரம் கொண்டாடப்படுவது. ஆடிப்பூரத்தன்னைக்கு பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் தருவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் ஜூலை இருபத்தேழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கே துவங்கிறது. ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் உள்ளது. அன்றைய தினம் சதுர்த்தி திதி இணைந்து வருவதால் விநாயகரையும் ஆண்டாளையும் வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பன்னிரண்டு ஆழ்வார்கள் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடுறோம். ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் நினைவூட்டுகிறது. ஆடிப்பூரம் அன்று அம்மன் கோவில்களில் சிறப்பாக அலங்காரம் செய்யப்படுது. பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் வளையல் மற்றும் ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்படுது. அம்மனுக்கு பட்டாடை அணிவிச்சு நகை நட்டு போட்டு அலங்காரம் செய்கிறாங்க. இது செல்வத்தையும் தெய்வீக அருளையும் குறிக்கிறது. சிறப்பு அர்ச்சனை மற்றும் ஆரத்தி பூஜைகள் கோவில்களில் செய்கிறாங்க. பெண்களுக்கு கண்ணாடி வளையல் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அம்மன் பற்றிய ஸ்லோகங்களை சொல்லி பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் துளசி செடிக்கு கீழே பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை தான் நம்ம ஆண்டாள் நாச்சியார். அவர் குழந்தைக்கு கோதை என்ற பெயர் வைத்தார். கோதை சிறு வயதிலிருந்தே கண்ணனின் மீது தீராத பக்தி கொண்டாள். அவர் திருப்பாவை என்னும் பாடலால் விஷ்ணுவை புகழ்ந்து பாராட்டினார். அவருடைய பக்தியால் அவர் ஆழ்வார்களில் ஒருவராகவும் உயர்த்தார். ஆடிப்பூர விழா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படுது. ஆடிப்பூர அன்று ரங்கமன்னருக்கும் ஆண்டாளும் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்கிறாங்க. வைணவ தலங்களில் ஆடிப்பூர விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலும் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் பத்து நாட்களும், திருவண்ணாமலை கோவிலில் மூன்று நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் மூன்று நாட்களும் ஆடிப்பூர விழா கொண்டாடப்படும். ஆடிப்பூரத்தின் சடங்குகள் மற்றும் பலன்கள். பங்குனி உத்திரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் நடந்து முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவியருக்கும் வளைகாப்பு விழா கொண்டாடப்படுகிறது. அம்மன் சந்நிதியில் கண்ணாடி வளையலால் அலங்காரம் செய்கிறாங்க. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை அணிந்து கொண்ட பெண் அந்த பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கையும் அமையுது. அம்மனுக்கு வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபட்டால் நம்ம வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்கும்.